வணக்கம். ஒரிஜினல் Karungali மாலைகள், ஃபஸ்ட் குவாலிட்டி ஏ கிரேட் மாலைகள் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்பு. இது 6 mm, 8 mm, 10 mm, 12 mmல உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 8 mm ஐம்பொன் Karungali மாலை. இது 6 mm Karungali மாலை ஐம்பொன்னில் கட்டப்பட்டது. இது எல்லாமே நம்ம சொந்தமாக பட்டறைகளில் கட்டுற மாலைகள். இது நீங்கள் ஒரு மாலை வாங்கினாலும் உங்களுக்கு ஹோல்சேல் விலையில் நம்மளால் தர முடியும். இது போக உங்களுக்கு வெள்ளியிலையும் கிடைக்கும். வெள்ளி மாலையும் நம்மக்கிட்ட இருக்குது. 6 mm, 8 mm, 10 mmல ஆர்டர் பேஸில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து 6 mm ஐம்பொன் மாலை. அதிகப்படியாக மக்கள் யூஸ் பண்ணக்கூடியது 8 mm ஐம்பொன் மாலை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. 6 mm தேவைப்படுறவங்க 6 mmமும் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு மாலை நீங்கள் வாங்கினாலும் ஹோல்சேல் விலையில் கிடைக்கும். இது 8 mm ஐம்பொன் Karungali மாலை, ஃபஸ்ட் குவாலிட்டி. கலர் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது போக வெள்ளி மாலைகள் நம்ம கட்டி தரப்படும்.